படம் பயங்கரம் பயங்கரம் மஜாவா இருக்கு.
சூப்பரா இருக்கு படம். எல்லாருமே எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்க்கலாம். உண்மையாலே நல்லா இருக்கு படம். லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி செதுக்கிட்டாரு. அனிருத் சொன்ன மாதிரியே பந்தை அடிச்சிருக்கு படம். அவ்வளவுதான்.
அவர் தான் சார், அவர் தவிர வேற யாருமே கிடையாது சார். அவன் அவன் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு வரான். அவரை தவிர யாருமே சூப்பர் ஸ்டார் கிடையாது சார். பிறந்து வந்தேன் சார். என்ன சார் பண்ணணும்? தலைவர் தலைவர் வந்தாலே மாஸ் தான் sir.
Excellent, excellent, excellent. அதாவது யாராலையுமே யாரு நினைச்சாலுமே இந்த படத்தை ஸ்பாயில் பண்ணவே முடியாது.
தம்பி மைக்கு
ஈவன் ஸ்பாயிலராலையும் ப்ளூ சட்டு மாறன் வந்து தயவு செஞ்சு வந்து எவ்வளவு ஸ்பாயில் பண்ணாலும் இந்த படத்தை ஸ்பாயில் பண்ண முடியாது.
அம்மா தம்பி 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 கொஞ்சம் தள்ளிக்கங்க.
எக்ஸலண்ட், எக்ஸலண்ட் மூவி ஆக்சுவலா. புரியல,
ப்ளூ சட்டை மாதிரி நிறைய படத்தை ஃபைல் பண்றாரு. இந்த படத்தையும் அதே மாதிரி தான் கமெண்ட் கொடுப்பாரு.
இத அவர் ஸ்பாயில் பண்ண சொல்லுங்க.
ஆ
அவரை த- தயவு செஞ்சு கூப்பிடுங்க மீடியால, நானும் வரேன், இல்ல எல்லாருமே வரலாம், பேசுவோம். ஆக்சுவலா எக்ஸலண்ட் மூவி.
ஆ
ஆக்சுவலி லோகி வந்து அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே. படம் ஃபுல்லா தலைவர் வராரு. ஈவன் அமீர் கான், ஆஹ் என்ன சொல்றது, நாகார்ஜுன், உபேந்திரா, தலைவர் மூணு பேருமே தலைவர் மாதிரியே இருக்காங்க. ஒருவேளை தலைவர் கூட வர்றதுனால அவங்க ரெண்டு பேரும் தலைவர் மாதிரி இருக்காங்களான்னு தெரியல. ஆக்சுவலி உபேந்திரா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு பாக்குறதுக்கு. தலைவரோட டென் பர்சன்டேஜ் மாதிரியே இருக்காரு. ஆஹ் சங்கர் வந்து சிட்டி ரோபோல எப்படி இது பண்ணுவாரு, ஆஹ் அவரை மாதிரியே பண்ணுவார்ல. இதுல ஆக்சுவலி நாகார்ஜுனாவையும் உபேந்திராவையும் தலைவர் மாதிரியே ஃப்ரேம்ல கொண்டு வர ட்ரை பண்ணிருக்காரு. But success, it's a success actually. Wonderful movie, beautiful movie. தயவு செஞ்சு எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம், எயிட்டீன் பிளஸ் கூட்டு போக முடியாதுன்ற வருத்தம். பட் டெஃபினட்டா நான்லாம் டவுட்லயே போனேன், எதனால இப்படி வச்சிருக்காங்கன்னு. பட் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜஸ்டிஃபை பண்ணிருக்காரு. தலைவரும் ஜஸ்டிஃபை பண்ணிருக்காரு, லோகியும் ஜஸ்டிஃபை பண்ணிருக்காங்க. எதனால எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து எயிட்டீன் பிளஸ் எயிட்டீன் வந்து கூட்டு போக முடியலன்றதுனால ஒரு ரீசன் இருக்கு. But it's a beautiful, beautiful film.
Madam madam ஒரு சூப் ஒரு ஒரு சூப்பர் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு இத்தனை சப்போர்ட்டிங் கேரக்டர் தேவையா மேடம்?
Thanks a lot, thanks a lot. சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் தேவையான்னு சொல்றீங்களா? ஆக்சுவலி அதுதான் தலைவரோட பிளஸ்ஸே. அவ்வளோ பேர், இன்னும் ஒரு நூறு பேர் போட்டா கூட லோக்கி மாதிரி ஒரு டைரக்டரும் தலைவர் மாதிரி ஒருத்தரும் சேர்ந்தா இவ்வளோ ஒரு சூப்பர் மெசேஜ் உள்ள படம். ஒரு இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இருந்தா கூட பார்த்துருப்போங்க. இன்னும் ஒரு நூறு பேர் போட்டிருந்தா கூட அதுல தலைவர் தனியா தெரிவார். ஆக்சுவலி நான்லாம் வந்து இவ்வளவு பிரைஸ் பண்ணவே மாட்டேன் யாரையுமே. ஆனா டெஃபினட்டா தலைவர் டிசர்வ். ஆக்சுவலி யாரு சொன்னாலும் சரி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவர் மட்டும்தான். நூறு தனுஷ், நூறு விஜய், நூறு அஜித், ஈவன் நூறு கமலஹாசன் சொன்னாலும் தலைவர் ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார். இப்ப மட்டும் கிடையாது, எப்பவுமே தலைவர் மட்டும்தான்.
இப்போ சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நிறைய பேர் போட்டி போடுறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
போட்டியே கிடையாதுங்க, தலைவர் மட்டும்தாங்க. ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் எல்லாருமே சொல்றாங்க பாத்தீங்களா? டெஃபினட்டா தலைவர் மட்டும்தான். இது வந்து சினிமா ஃபேன்ஸ்க்கும் தாண்டி ஏன் பிடிக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு வைப்ல எல்லாருமே கத்துறாங்கன்னா, தலைவரோட ஃபேஸ் மட்டும் கிடையாது, தலைவரோட நடிப்பு மட்டும் கிடையாது, எங்களுக்குலாம் அந்த நாடி.